இதில் மேஷராசிக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னுக்கு இந்த செவ்வாயின் பார்வை விலகுகிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு இந்த செவ்வாய் என்ற கிரகம் வந்து அமர்ந்து இது உச்சமடையக்கூடியதனால் இதற்கு ருச்சக யோகம் என்ற பெயர் பெறுகிறது. இப்போ முதல் தரமான ராஜயோகத்தை இங்கு மேஷராசிக்காரர்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும். அதுவும் குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில். ஏன் அப்படின்னா இவங்க ராசியாதிபதியே 10ஆம் இடத்தில் போய் உச்சமடைகிறது. இப்போ இவ்வளவு நாள் ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களையும் அனுபவித்து நிறைய வலி வேதனை ரணத்துடன் கூடியிருந்த இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது ஒரு நல்ல தொடக்கம். முதலில் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மகர ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது செவ்வாய் இந்த மகர ராசியில் உச்சமடைகிறார். ஜனவரி மாதம் 15 தேதி முதல் பிப்ரவரி மாதம் 21 நாள் வரை, கிட்டத்தட்ட 40 நாட்களுக்கு சற்று குறைவாக அங்காரகன், சக உதிரகாரகன், சகோதர காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் உச்சமடையும் பொழுது சில ராசிகளுக்கு இது ருச்சக யோகம் என்று பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகம். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நிறைய தொழிலுக்கு அதுதான் அதிபதியாக வரக்கூடியது. ஸோ இந்த செவ்வாயின் மாற்றம் நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக தூக்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க நேரிடும். மேலும் பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடியதும் செவ்வாய்தான், சகோதரர்களை குறிகாட்டக்கூடியதும் இந்த செவ்வாய்தான். குறிப்பாக இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை, மருத்துவம், இன்னும் நிறைய தொழில்களை செவ்வாய் என்ற கிரகத்துக்குத்தான் காரகத்துவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் நிறம் சிவப்பு நிறம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வீரம், ஒரு வேகம், எந்த விஷயத்தையும் சடுதியில் முடிப்பது, கொஞ்சம் கோபம் என்பது தூக்கலாகத்தான் காணப்படும். ஓரளவு பிடிவாத குணம் இந்த செவ்வாயின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களது ராசிக்கு, அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு இந்த செவ்வாய் என்ற கிரகம் வந்து அமர்ந்து இது உச்சமடையக்கூடியதனால் இதற்கு ருச்சக யோகம் என்ற பெயர் பெறுகிறது. இப்போ முதல் தரமான ராஜயோகத்தை இங்கு மேஷராசிக்காரர்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும். அதுவும் குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில். ஏன் அப்படின்னா இவங்க ராசியாதிபதியே 10ஆம் இடத்தில் போய் உச்சமடைகிறது. இப்போ இவ்வளவு நாள் ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களையும் அனுபவித்து நிறைய வலி வேதனை ரணத்துடன் கூடியிருந்த இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது ஒரு நல்ல தொடக்கம். ஏன் அப்படின்னா அடுத்த செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபத்துக்கு வரப்போகிறார். திரும்பவும் இதே மாதிரியான ஒரு காலகட்டம் உங்களுக்கு வருவதற்கு 1.5 வருடம் குறைந்தது எடுக்கும். ஏன்னா இந்த ஒரு 40 நாளுமே உங்கள் ராசியாதிபதி உங்களை நேர்முகமாக பார்க்க போகிறார், 4ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நிறைய அபிவிருத்தியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு திக்பலம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. உச்சபலம் திக்பலம் இரண்டும் சேர்ந்து குறிப்பாக இங்கு செவ்வாய் முதலில் சூரியனின் நட்சத்திரம், பிறகு சந்திரனின் நட்சத்திரம், பிறகு சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய சிந்தனைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம், ஒரு ஸ்பீடு, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் செய்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறித்தனம் உங்களிடம் காணப்படும். ஏன் அப்படின்னா சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது காரகத்துவ நட்சத்திராதிபதி 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. மேலும் செவ்வாய் என்ற கிரகம் 8ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறது. அங்கிருக்கக்கூடிய அந்த கேதுவை செவ்வாய் என்ற கிரகம் மேலும் ஆக்டிவேட் செய்யும். அப்போ உங்களுடைய குழந்தைகளும் எப்படியாவது லைஃப்பில் செட்டில் ஆக வேண்டும், ஒரு அச்சீவ்மெண்ட் செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லா எனர்ஜியையும் மொத்தமாக வெளிப்படுத்துவார்கள். மேலும் செவ்வாய் இங்கு உங்களுக்கு 4ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறது. அப்போ ஒரு வீடு கட்ட வேண்டும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க வேண்டும், இது நாள் வரைக்கும் நான் வாங்கின ப்ராப்பர்ட்டி பாதியில் நிற்கிறது அப்படின்னா அதனை வேகமாக முடிக்க வேண்டும், அதற்குண்டான நபர்களை போய் நாம் பார்க்க வேண்டும். மேலும் அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய வெல்த்து, அவங்களுடைய பூர்வீகத்திலிருந்து நமக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ் போன்ற அனைத்து விஷயங்களிலும் ரொம்பவும் துடிப்புடன் செயல்பட்டு இது சம்பந்தமான விஷயங்களை முழுவதுமாக எடுத்து வந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர அடுத்து செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இது 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியமாக வருவதனால் மறைக்கப்பட்ட விஷயங்களை, பழைய விஷயங்களை, அதாவது ரொம்ப நாளாக இந்த விஷயமானது எங்களிடம் இருக்கிறது, இதற்கு ஒரு நல்ல விலை கிடைக்கவில்லை, இது பழைய விஷயம், இது புராண காலத்து விஷயம் போன்ற உங்களிடம் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், எண்ணங்களாக இருந்தாலும், அந்த கான்செப்டாக இருந்தாலும் அதனை இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் ஒரு நல்ல ஒரு விலைக்கு, இல்லைன்னா அதனை ஒரு நல்ல பொருளாக வெளியே எடுத்து கொண்டு வந்து பெயர், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். இதில் மேஷராசிக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னுக்கு இந்த செவ்வாயின் பார்வை விலகுகிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரே கல்லில் 2 மேங்கோ அடிக்கிற மாதிரி இந்த செவ்வாயின் பெயர்ச்சி, சனியின் பார்வை தவிர்க்கப்படுகிறது, ராசிக்கு செவ்வாயின் பார்வையும் வந்து விழுகிறது. அப்போது மேஷராசி சகோதரிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உச்சமடைகிறார். சார் சும்மாவே என் கணவனை பிடிக்க முடியாது சார், அவர் உச்சமடைஞ்சால் அப்படின்னு சொன்னால் அது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் என்று எடுத்துக்கொண்டு தொழில் அபிவிருத்தி, அடுத்து தொழிலில் லாபம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். மேஷராசி இருக்கக்கூடிய குழந்தைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இது காலகட்டங்களில் கல்வியில் கண்டிப்பாக ஒரு வைராக்கியமாக நாம் அந்த விஷயத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு இவர்களிடம் காணப்படும். வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கிட்டோம்னா ராசியாதிபதி உச்சம், ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ 5ஆம் இடம் நோய்களிலிருந்து வெளியே வருவது. அப்போ எப்படியாவது அந்த நோய்களிலிருந்து வெளிவருவது, உடலை மேலும் உறுதிப்படுத்தி கொள்வது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக சுபமாக நடக்கும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இது ஒரு மினி கோல்டன் பீரியட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வெற்றியின் தொடக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்வது தான் உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.